வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்சநீதிமன்றம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அதிரடியான தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, தேர்தல் பத்திரம் மூலமாக ஒவ்வொரு கட்சிகள் வந்து டொனேஷன் வாங்குவாங்கல்ல, அந்த திட்டத்துக்கு வந்து இப்போ ரத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க, அந்த திட்டத்தை கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ எந்தெந்த கட்சிகள் வந்து எவ்வளவு சதவீதம் அந்த கட்சிக்கு வரக்கூடிய டொனேஷன்ல எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக எவ்வளவு பெர்சன்டேஜ் வருது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். முதலிடம் பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சிக்கு வந்த டொனேஷன்ல 93.2% எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக வந்திருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல திமுகவுக்கு வந்த டொனேஷன்ல 90% எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக வந்திருக்கு, தேர்தல் பத்திரம் மூலமாக கிடைச்சிருக்கு. மூணாவது இடத்துல பிஜு ஜனதா தளம், அவங்களுக்கு வந்த டொனேஷன்ல 89.9% எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் காங்கிரஸும் பாஜகவும் எத்தனாவது பர்சன்டேஜில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸுக்கு வந்த டொனேஷன்ல 61% எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கிடைச்சிருக்கு. பாஜகவுக்கு வந்த டொனேஷன்ல 52% எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற புள்ளி விவரத்தை நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்ன உத்தரவு அப்படின்னா, பிப்ரவரி 24ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் பொதுக்கூட்டங்களை வந்து நடத்தணும். பிப்ரவரி 24ஆம் தேதி தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட பர்த்டே, எல்லாத்துக்கும் தெரியும், பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி 24 to 28 வரைக்கும் பொதுக்கூட்டங்களை நடத்துங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தலைவர், வெஸ்ட் பெங்காலில் ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவருடைய பேர் வந்து ஷாஜகான். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது பாலியல் ரீதியாக கொடுமை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் வந்து களமிறங்கியிருக்காங்க. ஸோ இது சமூக வலைதளத்தில் ரொம்ப அதிகமாக இந்த செய்தி வந்து பகிரப்படுது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெருசாக இது குறித்து எந்த ஒரு செய்தியும் போடலை. எப்படி போடுவாங்க? இதே யூபியில் இருந்துச்சு, யூபியில் நடந்துருச்சு அப்படின்னா பிரேக்கிங் நியூஸாக போட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இது குறித்து செய்திகளை வெளியிட்டிருப்பாங்க. ஆனால் நடந்தது வெஸ்ட் பெங்காலா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியா, ஆனால் அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெருசாக வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, en mann en makkal பாத யாத்திரையுடைய நிறைவு விழா இருக்கு பார்த்தீங்களா, அது 27ஆம் தேதிக்கு இப்போ போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. 25ஆம் தேதி தான் ஃபர்ஸ்ட் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து சில காரணங்களுக்காக 27ஆம் தேதிக்கு அதை வந்து இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. பாத யாத்திரையுடைய நிறைவு விழாக்கான அந்த ஏற்பாடுகள் இருக்குல்ல, மிக பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்க. 10 லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் பாஜகவினரை வந்து பல்லடத்தில் வந்து திரட்ட இப்போ வந்து ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
10 லட்சத்துக்கும் அதிகமான பேர் வந்து கலந்துக்க போறாங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு மாதிரி இதை வந்து ஏற்பாடு வந்து பண்றாங்க. அதற்கான பூமி பூஜை இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. பாஜகவினர் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இது வந்து மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய அதிபர் புதின் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மிக ஒரு முக்கியமான ஒரு ஹாப்பியான செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த கேன்சர் இருக்குல்ல, புற்றுநோய் இருக்குல்ல, புற்றுநோயை தடுப்பதற்கான அந்த தடுப்பூசி இருக்குல்ல, அந்த தடுப்பூசியை தயாரிப்பதற்கான இறுதிக்கட்ட ஆய்வுல எங்களுடைய சயின்டிஸ்ட் வந்து இருக்காங்க, எங்களுடைய விஞ்ஞானிகள் வந்து இருக்காங்க. கூடிய விரைவாக புற்றுநோயை தடுப்பதற்கான தடுப்பூசி விரைவில் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புத்தின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நிச்சயமா இது சாத்தியமானுச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சி தாங்க. புற்றுநோயை தடுப்பதற்காக குணப்படுத்துவதற்கான தடுப்பூசி அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து கேன்சரில் வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்த தடுப்பூசி வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மக்களவைத் தேர்தலில் வந்து போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பதிவுகள் போட, அண்ணாமலை வந்து என்ன ஒரு விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, உள்ள வேலையை பார்க்கறதுக்கே நேரம் இல்லை, அதனால எலெக்ஷன்ல போட்டி கிடையாது, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தேர்தலில் நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டாரு. உடனே திராவிட கட்சிகள் திமுக அதிமுக பயந்துட்டியா குமாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. எனக்கு புரியல, பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொன்னா அது எப்படி பயந்த மாதிரி ஆகும்? இப்போ தமிழக பாஜக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, bjp அப்படிங்கிறவங்க ஒரு தேசிய கட்சியா இருந்தாலும் டிஎன்பிஜேபி தமிழக மக்களுக்கான ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சியுடைய மாநில தலைவர் வந்து நிச்சயமா சட்டமன்ற தேர்தல் தான் அவருடைய மெயின் டார்கெட்டா வந்து இருக்கும். இப்பவே பாஜக ஏன் இவ்வளவு வேகமாக களப்பணி ஆற்றுறாங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல ரெண்டாவது பிளேஸ் கண்டிப்பா வரணும் அப்படிங்கிற டார்கெட்டு அவங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது பிளேஸ் பாஜக வந்துட்டாங்க, அதிமுகவுடைய அணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க அப்படின்னா களம் திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங் ஆயிரும். இதனால 2026 நிச்சயமா பாஜக ஒரு பெரிய ஒரு சட்டமன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான ஒரு டார்கெட்டா இருக்கு. அப்ப அண்ணாமலை ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா? போட்டியிட மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா? போட்டியிட மாட்டாரு. அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கு அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மாதிரி தான் அண்ணாமலை அவர்களும் பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுப்பாரு. அவங்க வெற்றி பெறுவதற்கான களப்பணி ஆற்றுவார், பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்வாரே தவிர அவர் வந்து மக்களவை தேர்தலில் போட்டியிட மாட்டாரு அப்படிங்கிறதான் ஃபேக்டு. ஸோ இது வந்து இது கூட புரியாமல் பயந்துட்டியா குமார் அப்படின்லாம் வந்து போட்டுக்கிருக்கீங்களே அப்படிங்கிறதான் சில பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி மறக்க முடியாத ஒரு நாள், கோயம்புத்தூர் தொடர் குண்டுவெடிப்பு நடந்த நாள். 58 பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போறாங்க. 250க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைகிறாங்க. இதுல பெரிய வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசா எந்த ஒரு கட்சிகளும் இந்த நாளைக்கு அந்த பிப்ரவரி 14 1998 இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இதெல்லாம் பெருசாக எந்த ஒரு கட்சியும் அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க, நடத்த மாட்டாங்க அப்படிங்கிறதா பெரிய ஒரு வேதனையாக இருக்கு. தமிழக பாஜக கட்சி மட்டும்தான் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஒரே ஒரு கேள்விதாங்க, என்னன்னா இந்த பில்கிஸ் பானு கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, குஜராத் கலவரத்தின் போது மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு அவர்களுடைய அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இருக்காங்களே, அந்த குற்றவாளிகளை குஜராத் அரசாங்கம் ரிலீஸ் வந்து பண்ணாங்க. அதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சு. திராவிட கட்சிகளும் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து முன்வச்சாங்க. எதிர்ப்பை முன்வைக்கணும் தான், ஏன்னா அவனுங்க வந்து நல்லவங்க கிடையாது. ஏன்னா பில்கிஸ் பானு அவர்களுடைய கேஸை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு கொடூரத்தை அந்த குற்றவாளிகள் பண்ணியிருப்பானுங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ பில்கிஸ் பானு அவர்களுடைய அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் விடுதலை செய்யப்படுறாங்க அப்படின்னா அதற்கு திராவிட கட்சிகள் கொந்தளிக்கிறாங்க. இதுவே கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து விடுதலை செய்யணும், அவங்க வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே திராவிட கட்சிகள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்கு. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.